வணக்கம் நண்பர்களே. முதல்வர் ஸ்டாலினுடைய வெளிநாட்டு பயணங்கள், புரிந்துணர்வு ஒப்பந்த நிகழ்வுகள், முதலீட்டாளர் மாநாடு இதெல்லாம் குறித்து ஒரு வீடியோ வெளியிட்டுருக்கோம். அந்த வீடியோவில் இது ரெண்டாவது பகுதி. முதல் பகுதியை இதே சேனலில் என்னோட முதல் பகுதி இருக்குது, அதையும் நீங்கள் பார்த்து விவரங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போது முதலீடுகளை அவர் ஈர்த்ததாக பல்வேறு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மூலமாக, சில முதலீட்டாளர் மாநாடு மூலமாக, தமிழ்நாட்டில் நடந்த மாநாடு மூலமாக ஈர்த்ததாக கூறுகிறார். அதெல்லாம் உண்மையா? இதை தேடி நமது சோர்ஸ், நம்மளோட சேனலுடைய சோர்ஸ், பொதுவெளியில் கிடைக்கிற தகவல்கள், அரசு அலுவலகங்களில் கிடைக்கிற தகவல் என்று பல்வேறு அமைச்சர் தரப்பிலிருந்து கிடைக்கிற தகவல், பல்வேறு முயற்சிகளில் நாம் கிடைச்சதை இங்கே பகிர்ந்துக்கிறோம். சில விஷயங்கள் கிடைக்காம போயிருக்கு. ரைட். நாம் எதிர்கட்சிகள் மாதிரி எங்களுடைய சேனல், அதாவது எங்களுக்கு வெள்ளை அறிக்கை கொடுங்க அப்படின்னு தமிழக இப்போ நடந்து கொண்டிருக்கிற தமிழக அரசை இழிவுபடுத்தும் நோக்கத்திலேயோ இல்லை குறைச்சி மதிப்பிடும் நோக்கத்திலேயோ நாம் இந்த வீடியோ வெளியிடலை. தொடர்ந்து பார்ப்போம். திமுக அமைச்சு ஆட்சி அமைந்த உடனே முதலீட்டாளர்களின் முதல் முகவரி Tamil Nadu, the first address of investors அப்படின்னு போட்டு தமிழ்நாடு தான் அதுக்கு அப்படின்னு போட்டு முதலீட்டாளர் நிகழ்ச்சி ஒன்றே முன்னெடுத்தார் ஸ்டாலின். ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சென்னை கிண்டியில் இருந்த அந்த நிகழ்ச்சியில் முப்பத்தஞ்சு நிறுவனங்களுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடப்பட்டதாக சொல்லப்படுது. அதில் பதினேழாயிரத்தி நூற்றி நாற்பத்தோரு கோடி முதலீடுகள் ஈர்க்கப்பட்டன அப்படின்னு அப்போது தொழில்துறை அமைச்சராக இருந்த தங்கம் தென்னரசு தெரிவித்திருக்கிறார். இந்த முதலீடுகளால் ஐம்பத்தையாயிரம் பேருக்கு வேலைவாய்ப்பு அப்படின்னு ஒரு ஒரு தகவல் சொல்கிறார். அந்த பரபரப்பான அந்த சமயத்துக்குள்ளேயே செப்டம்பர், அதே வருஷத்தில் செப்டம்பர், ஜூலை செப்டம்பரில் டிபி வேர்ல்டு என்ற நிறுவனத்துடன் ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கான முதலீடு, ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பது கோடி ரூபாய் முதலீட்டில் பதினாலு நிறுவன நிறுவனங்களோட ஒப்பந்தம் போட்டப்பட்டதாக அடுத்தடுத்து கையெழுத்தாயிருக்கு. டிபி வேர்ல்டுங்களோட ரெண்டாயிரம் கோடி, அப்புறம் ஒரு ஆயிரத்தி எண்ணூற்றம்பது கோடிக்கு எண்ணூற்றி எண்பது கோடிக்கு பல்வேறு நிறுவனங்கள் கையெழுத்தாயிருக்கு. நவம்பரில் அதே மாதம் நவம்பர் அதே சாரி அதே வருடம் நவம்பரில் கோடை கோவை கொடிசியாவில் நடைபெற்ற முதலீட்டாளர்களின் முதல் முகவரி தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சி தலைப்பில் நிகழ்ச்சி ஐம்பத்தொம்போது புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையாளத்த கையெழுத்தானதுடன் தமிழக தொழில்துறையில் பெரிய மாற்றங்கள் நிகழும் அப்படின்னு எதிர்பார்ப்பு கிளம்புது. இதெல்லாம் எப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அதாவது இருபத்தி ஒன்று திமுக ஆட்சிக்கு வந்த உடனே ஜூலை, செப்டம்பர், நவம்பர் அப்படின்னு நடந்துகிட்ருக்கு. அப்போது மாநாட்டில் கலந்து கொண்ட முதல்வர் ஸ்டாலின் என்ன சொல்கிறாரு? இந்த மாநாடு மூலமாக முப்பத்தையாயிரத்தி இரநூத்தி எட்டு கோடி ரூபாய் முதலீடுகள் ஈர்க்கப்பட்டிருக்கின்றன. அவற்றின் மூலமாக எழுபத்தாறாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு நபர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கிறது அப்படின்னு ஒரு பெரிய பெருமை சொல்லிக்கிறார். யார்? ஸ்டாலின். இதுக்கு முன்னாடி எப்படி அமெரிக்காவுக்கு போகும்போது நாங்கள் பெரிய முதலீடுகள் ஈர்த்துருவோம்னு சொன்னாரோ அதே மாதிரி அடுத்த பத்தாண்டுகளில் ஒரு ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரம் மா மாநிலமாக தமிழகத்தை உருவாக்கும் சபதமும் எடுத்திருக்கிறார். ஆக ஆட்சி அமைந்து ஆறு மாதங்களில் நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நவம்பர் வரைக்கும் ஐம்பத்தாறு கோடியே சாரி ஐம்பத்தாறாயிரத்தி இரநூற்றி இருபத்தொம்போது கோடி ரூபாய் அளவுக்கு முதலீடுகளை ஈர்த்தது திமுக அரசு.
இது அவங்க சொன்ன புள்ளி விவரம். அதனுடன் சில ஆயிரம் கோடிகளையும் சேர்த்துக்கொண்டு ரவுண்டாக ஆறு மாதங்களில் அறுபதாயிரம் கோடி ரூபாய் முதலீடுகள் ஈர்த்த ஒரே முதலமைச்சர் ஸ்டாலின் அப்படின்னு வலைதளங்களில் போஸ்டர்களை பரப்புனாங்க திமுக காரங்க. அப்படி விளம்பரப்படுத்திய முதலீடுகள்லாம் என்ன என்னவாயுது, எங்கே போச்சு, இதுதான் கேள்வி. இது வரைக்கும் பதில் இல்லை. இப்போ பாருங்க, ஆட்சிக்கு வந்த முதல் வருஷமே அவங்க நடத்தின மூணு நிகழ்வுகளில் நடந்த நடந்ததாக சொல்லப்படுற அறுபதாயிரம் கோடி ரூபாய் மொத்தம் எத்தனையோ ஆயிரம் பேருக்கு, எழுபத்தாறாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி பேருக்கு வேலைவாய்ப்பு இது நடந்திருக்கிறதா அப்படின்னா இது வரைக்கும் பதில் இல்லை. அப்போது இந்த ஐம்பத்தாறாயிரத்தி இரநூத்தி இருபத்தொம்போது அறுபதாயிரம் கோடி எங்கே போச்சு? புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கோடி எங்கே போச்சு? தொடர்ந்து முதல்வருடைய பதவியேற்றிலிருந்து நடந்த முதலீடு மாநாடு குறித்த அடுத்த வீடியோவில் மீதி சொல்கிறோம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.